எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே பயன்படக்கூடிய ஒரு ஆரோக்கியமான ரெசிபியாக இருக்க போகுது. அப்படி என்ன ஒரு ரெசிபி அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. கருவேப்பிலை வச்சு தாங்க நம்ம இன்றைக்கி ரெசிபி பண்ண போகிறோம். கருவேப்பிலையில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது, இது எதுக்கெல்லாம் ரொம்ப ஸ்பெஷல் அப்படிங்கிறதையும் நான் வீடியோக்குள்ளே சொல்லிகிட்டே இருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் நிச்சயமாக இந்த ரெசிபி எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது கருவேப்பிலை நான் எடுத்து நல்லா தண்ணிலாம் வச்சு நல்லா கழுவி அது தண்ணி வடிச்சிட்டு சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து கருவேப்பிலையில் ஏதாவது நீங்கள் செய்கிறீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ், நல்லா பச்சை பச்சேன்னு இருக்கும் பார்த்திங்களா, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அப்போ வந்து அதோடய சத்துக்கள் நமக்கு முழுமையாக கிடச்சிரும். கருவேப்பிலை எடுத்துகிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு 4-5 நாள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றத விட நீங்கள் அப்போவே எடுத்து சமைச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இப்போ கருவேப்பிலையை வந்து நமக்கு துவையலுக்கு தேவையான அளவுக்கு நான் உருவி எடுத்துக்கிறேன். கருவேப்பிலையில் இல்லாத சத்துக்களே இல்லைங்க. இது வந்து நம்ம தலைமுடிக்கு மட்டும் கிடையாது, நம்ம ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பங்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரத்த சோகையே வந்து ஓட ஓட விரட்டிடுங்க. இப்போது நிறைய பேருக்கு சர்க்கரையினால் கண் பார்வை ப்ராப்ளம் வருது, அதெல்லாம் குணப்படுத்தும். இப்போ நம்ம கருவேப்பிலை உருவி எடுத்து வச்சாச்சு. ஒரு கடாய் ஒன்று, அது ஒரு பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் வந்து 2 ஸ்பூன் நான் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெயிலையும் ட்ரை பண்ணலாம், இல்லைன்னா உங்கள் வீட்டில் சமைக்கிற எண்ணெயும் ட்ரை பண்ணலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறேன். ஒரு 5 காஞ்ச மிளகா, அது வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதெல்லாம் நல்லா பொரியணும். நம்மளோட பருப்பு ஐட்டங்கள் நல்லா பொரியணும். அப்போ தான் துவையல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதில் சேர்த்துருக்க கருப்பு உளுந்துமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால நான் கருப்பு உளுந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த பருப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. 5 பூண்டு உரித்து சேர்த்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் வந்து 10 தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கிட்டேன். அதுவும் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலையை சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது ஒரு கப் அளவுக்கு கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், அது எவ்வளோ பச்சை பச்சேன்னு இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ உடம்புக்கு நல்லது. நம்ம சமையலில் கருவேப்பிலையை வந்து எப்போவுமே ஓரமாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற பொருளை தான் நம்ம சாப்பிடுவோம். ஆனால் அதில் இருக்கிற மருத்துவ குணங்கள் நம்ம பெருசாகவே கண்டுக்கிறதில்ல. ஆனால் இப்போ ஒரு சில பேர் வந்து கருவேப்பிலையை வந்து எடுத்துக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதோட மருத்துவ குணங்கள் அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் வந்து பல்லு பல்லாக கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பிலை வதங்கினதுக்கப்புறமா ஒரு 2 பிஞ்சளவுக்கு பார்த்திங்கன்னா பெருங்காய பவுடரும் நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து மறுபடியும் வதக்கி விடலாம். இப்போ இதெல்லாம் வதக்கும் போது அடுப்பை வந்து நல்லா கம்மி பண்ணி வச்சுக்கோங்க, ஸ்பீடாக வச்சிடக்கூடாது. இப்போ இதெல்லாம் அந்த கருவேப்பிலையோட பச்சை வாசம் வந்து போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விடலாம்.
இந்த துவையல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாதம் கூடவும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து வெரைட்டி ரைஸ் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அது கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இட்லி தோசைக்கும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா பொறுமையாக நல்லா வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை அப்போவே எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். இந்த கருவேப்பிலை நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பை வந்து குறைச்சிரும். இதை வந்து நிறைய வெயிட் லாஸ் பண்ணுறவங்க வந்து இந்த கருவேப்பிலையை ஜூஸாக எடுத்துக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் சில பேர் அதை கொழுந்தெடுத்து வாயில் மெண்டு கூட சாப்பிடுவாங்க. ஏன்னா இது நம்ம குடலை வந்து சுத்தப்படுத்தி நமக்கு வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். இதை நம்ம நல்லா இந்த மாதிரி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கெட்டியாகவே அரைச்சிக்கிட்டேன். அப்போ தான் நமக்கு ஒரு துவையல் மாதிரி இருக்கும். இதை கையிலே கூட எடுத்து அப்படியே போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நம்ம கெட்டியான துவையலாக அரைச்சாச்சு. இப்போ சாதம் சூடான சாதத்தில் இப்போ நம்ம இந்த துவையல் எடுத்து போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நீங்கள் வெரைட்டி ரைஸ்னாலும் தொட்டு சாப்பிட்லாம். இதில் நல்லா சாதம் போட்டு நல்லா கலந்துட்டு ஒரு கருவேப்பிலையோட சாதம் மாதிரி கூட நீங்கள் வந்து ஸ்கூலுக்கெல்லாம் நீங்கள் பேக் பண்ணி கொடுத்து விடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ரெசிபி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் இந்த ரெசிபிக்கு லைக் கொடுங்க. Okay, bye.